அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த காணொலி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோங்க அப்படின்னா, அப்பா, தமிழ்நாட்டினுடைய அப்பா. இது என்னப்பா புதுசாக தமிழ்நாட்டில் ஒரு அப்பா அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி புதுசாக நம்ம சேனலுக்கு வந்துருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ காணொலிக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு சில எக்ஸாம்பிள் சொல்லணும்னு நினைக்கிறேன். தமிழ்நாட்டினுடைய அம்மா, தமிழ்நாட்டில் அம்மானா யாருன்னு சொல்லுவாங்க? ஏடிஎம்கேல இருந்து ஜெயலலிதா, முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அப்படி சொல்லலாம். ஸோ அடுத்தது அஹ், பிரபாகரன், மெதகவேல் பிரபாகரன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஈழத்துக்காக பல லட்சம் மக்களுக்காக போராடினார். அவருடைய உயிரையும் விட்டார். அவருடைய குழந்தை, மனைவி எல்லாரோட உயிருமே அதில் போனதுன்றாலும் அவரை ஒரு தலைவராக வந்து மக்கள் ஏற்றுக்கினாங்க. ஸோ அவரை வந்து எப்பயுமே பிரபாகரன்னா தலைவன் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருமே இருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சீமான். சீமான் அவர்கள் வந்து இது வரைக்கும் மேலே தலைவான்னு சொல்ல மாட்டாங்க. நான் உன் அண்ணன், நீங்கள் எனக்கு தம்பிங்க, எல்லாரும் என்ன அண்ணான்னு கூப்பிட்டா போதும். அண்ணா அரசியலில் யாரா ஒரு அண்ணன் அண்ணன்னு சொல்லி யாரை கூப்பிடுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீமானை தான் கூப்பிடுவாங்க. ஸோ இந்த கேட்டகரியில் போயிடுது. இப்போ அப்படி பார்த்தோன்னா இப்போ தமிழ்நாட்டுடைய சிஎம் வந்து நம்ம என்னன்னு கூப்பிடுறது அப்படின்ற ஒரு திங்கிங் அவங்களுக்கு வந்திருக்கு. யாருக்கு? டிஎம்கேக்கு. ஜெயலலிதாவுக்கு ஒரு பேர் இருக்குது, இப்போ வந்த சீமானுக்கு ஒரு பேர் இருக்குது. பிரபாகரன் அவர் யாரோ நமக்கு எதுக்கு, தமிழீழ மக்கள் ஒரு சைடு இருந்தால் நம்ம திராவிடம் ஒரு சைடு அப்படி இருக்கலாம் அப்படின்ற ஒரு டிஎம்கேல அவங்க இருக்கிறாங்க. இருந்தாலுமே அவருக்கு தலைவன்ற ஒரு பேர் இருக்குது. ஸோ இது நடுவில் நம்ம எப்படி நம்ம அமைதியாக இருக்கிறது? பெரியார், தந்தை பெரியார்னு ஒன்று இருந்துச்சு. இப்போ தந்தை பெரியாரே அந்த தந்தை பெரியார் மண்ணில் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்த டிஎம்கேவை பெரியாரே மண்ணு தான் அப்படின்ட்டு சீமான் ஒழிச்சு வேற விட்டார். அப்போ அடுத்தது ஒரு தந்தை தேவைப்படுறாரு. ஸோ அதுக்காக இப்போ புதுசாக உள்ளே வர்றாரு நம்ம எம்கே ஸ்டாலின் அவர்கள். முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் வந்து இப்போ அப்பாவாக கிரியேட் ஆகிட்டார். ஸோ இதில் ஒரு சில காமெடி என்ன அப்படின்னா, நான் ஒரு சில மீம்ஸ் பார்த்தேன். அப்பா சரிப்பா, நான் உன்னை அப்பாவாக ஏற்றுக்கிறேன், எனக்கு நான் சொத்து மட்டும் ஒரு கொஞ்சம் பிரித்து கொடுத்துட்டீங்கன்னா நான் லைஃப்பில் சந்தோஷமாக இருந்துருவேன் அப்படின்ற மாதிரி ஒரு சில மீம்ஸையும் பார்த்தேன். ஸோ அதை உங்ககிட்ட சொல்லிட்டேன். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, எதுக்கு இப்போ உங்களுக்கு இப்படி தேவைன்னா முக்கியமாக இதுதான் ரீசன். அம்மா இருக்கிற வரையும் பார்த்தீங்கன்னா அவங்களோட உணவு திட்டமாக இருக்கட்டும், இல்லை இந்த மடிக்கணினி, சைக்கிள், இது மாதிரி எவ்வளோ திட்டங்கள் எடுத்துகிட்டு வந்தாங்க. கண்டிப்பாக ஓகே, காமராஜருக்கு அப்புறம் எம்ஜிஆருக்கு அப்புறம் கற்கனுக்கு அப்புறம் எவ்வளோ பேர் வந்தாலையும் இந்த அம்மான்றவங்க வந்து தமிழ்நாட்டுக்கு ஓரளவுக்கு போதுமான அளவாக இருந்தாங்க, நல்லது பண்ணாங்க, ஓரளவுக்கு இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா அப்படி ஒன்று இன்னுமே இல்லாமல் போயிடுச்சு. எடப்பாடி கையில் வந்துச்சு, அது ஒரு சாட்டிஸ்ஃபைடு இல்லை. ஓகே, அடுத்தது ஆட்சி மாறிச்சு. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவங்க சுத்த வேஸ்ட்டாக இருக்கிறாங்க. சரி, இதெல்லாம் முடிஞ்சிச்சுப்பா, இனிமேல் என்ன பண்ணலாம், நமக்கு ஒரு பேர் வேணும், தந்தை பெரியார் அப்படி இப்படின்னு வச்சு அரசியல் பண்ணோம். இப்போ எம்கே ஸ்டாலினுக்கு ஏதாச்சும் ஒன்று ஆயிடுச்சுன்னா என்னன்னு வச்சு அரசியல் பண்ணுறது? ஸோ அதனால அப்பான்ற ஒரு பிம்பத்தை உள்ளே எடுத்துன்னு வந்துட்டுங்க அப்படின்னா இனிமேல் அப்பானா யார் ஞாபகம் வரணும்னா நம்ம எம்கே ஸ்டாலின் அவர்கள் தான் ஞாபகம் வரணும். ஸோ அதுக்கு மாதிரி என்ன பண்ணுங்க, ட்ரெண்ட் பண்ணி விட்ருங்க. அப்படியே ஸ்டாலின் வச்சு ஒரு ஃபோட்டோ ஷூட், ஒரு வீடியோ ஷூட் எடுத்து அப்படியே அப்லோட் பண்ணிவிடுங்க. நேற்று வந்து பார்த்தோன்னா எம்கே ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு புதிய இணையதளம், ஒரு செயலியை வந்து வெளியிடுறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்பா புள்ள பேரண்ட் டீச்சர் அசோசியேஷன். இதில் வந்து அப்பா புள்ள பேரண்ட் டீச்சர் அசோசியேஷன், அந்த டீயை மட்டும் அவங்க சைலண்ட் பண்ணிவிட்டு அப்பான்றதை மீன் பண்ணி ஒரு லோகோவாக அதை மாற்றிட்டாங்க. எதுக்கு இப்போ இப்படின்னா, இப்போ குழந்தைங்க கிட்டேருந்தே அதாவது இப்போ வருங்கால குழந்தைங்க கிட்ட இருந்தே அப்பானா ஸ்டாலின் தான்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு எட்டுன்னு வரது தான் இவங்களோட பிளான். அப்பா தான்ப்பா சரிப்பா, எத்தனை ரேப் கேஸ் நடக்குது, நீ ஒரு அப்பாவாக இருந்திருந்தா எத்தனை ரேப் கேஸ் நடக்குது, இல்லை இது மாதிரி நாலாயிரத்தி ஐநூறு நாலாயிரத்தி எட்நூறு ஒயின் ஷாப்பை திறக்க வச்சு குடிக்க வச்சுன்னு இருப்பியா பசங்களை? ஏதாவது விஜய் சொன்ன மாதிரி சினிமா தேட்டரில் இந்த எயிட்டீன் ப்ளஸ் படத்துக்கு சின்ன பசங்களுக்கு அலோடு இல்லைன்னு போலீஸ்காரனை நிப்பாட்டுற மாதிரி என்னைக்காவது நீ ஒரு அப்பனா ஒயின் ஷாப்புக்குள்ளேயே போலீஸ்காரனை நிப்பாட்டி இருக்கிறியா? பத்து ரூபா வாங்குறது வேணால் கரெக்டாக வாங்குறானா இல்லையான்னு பாரு, அதை வேணா கேட்டேன்னா உன்னை போட்டு அடின்னு வேணா நிப்பாட்டுவேன். அதே மாதிரி குழந்தைங்க கையில் சரக்கு தம்மு போகக்கூடாதுன்னு நினைக்கிற நிப்பாட்டிருக்கியா? உன்னை எப்படி ஒரு அப்பாவை ஏற்றுக்குவாங்க? ஃபர்ஸ்ட் அதை சொல்லுங்கள். தந்தை பெரியார் அவரை வச்சு ஒரு அரசியல் பண்ணீங்க, இப்போ அவர் கதை முடிஞ்சு போச்சு அப்படின்னோடனே நீங்கள் அப்பாவை உருவ எடுத்துட்டீங்க, ஓகே. இதுக்கு முன்னாடி காமராஜர்னு ஒருத்தர் இருந்தார், பெருந்தலைவர். அவர் உங்கள் அப்பா வச்சு எவ்வளவோ அசிங்கப்படுத்திட்டாரு. உங்கள் அப்பா வந்து காமராஜரே எவ்வளவோ அசிங்கப்படுத்திட்டார். அவருக்கு இருக்கின்ற பெருந்தலைவர், அதாவது உங்களுக்கு அவங்களுக்கு மேலே இருக்கிற அந்த பட்டம் தான் தேவைப்படுது. உங்களுக்கு அவங்களோட அரசியலை எடுத்து நம்ம அவங்கள மாதிரி இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலான்றதெல்லாம் தேவையில்ல, அவங்களுடைய பட்டங்கள் வந்து உங்களுக்கு தேவைப்படுது. அவர் வந்து பெருந்தலைவர்னு அவர் சொன்னதுனால கலைஞர் வந்து அவர் ஆட்சிக்கு வந்தோடனே இனிமேல் பஞ்சாயத்து தலைவர்கள்லாம் பெருந்தலைவர் அப்படின்றத மாற்றி விட்டீங்க. அவர் எத்தனை பள்ளிக்கூடத்துக்கு கட்டி படிக்க வச்சார், எவ்வளோ ஏழை மக்களுக்கு எவ்வளோ உதவி பண்ணார், மதிய உணவு திட்டத்தை எடுத்துகிட்டு வந்தார், அதை செயல்முறைப்படுத்தினார். நீங்கள் இருக்கிற ஒயின் ஷாப்பை எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு போகிறீங்க, புரியுதா? எப்படி ஒன்றா தமிழ்நாட்டு மக்கள் அப்பாவை ஏற்றுக்கோங்க? உங்களுக்கு என்னன்னா இதை வச்சு அரசியல் செய்யணும், அரசியல் செஞ்சு தான் இதை பொழைக்க முடியும். உங்களுக்கு தேவை அரசியல், மக்களுக்கான நலனோ அவங்களுக்கான திட்டங்களோ தேவையில்லை. உங்களுக்கான அரசியல் அந்த ஓட்டுக்காக தான் இப்போ அப்பான்ற செயலை சின்ன குழந்தைங்கள்லேருந்து ஃபுல்லாக எடுத்துகிட்டு வர போகிறீங்க. உங்களோட ஐடி விங்ஸ் வச்சு அதை ட்ரெண்ட் பண்ண போகிறீங்கன்றது நல்லா தெரியுது. தமிழ்நாட்டு மக்கள் இன்னும் ஏமாலியாக இருக்கிறதுனால மட்டுமே தான் நீங்கள் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்கன்னு தமிழ்நாட்டு மக்கள் என்றைக்கு புரிஞ்சுக்கிறாங்களோ அப்போ தான் உங்களுக்கான ஓட் வேல்யூ குறையும், அடுத்த பர்சனோட ஓட் வேல்யூ எகுறும். அதாவது இந்த டிஎம்கே ஏடிஎம்கே நீங்கள் பண்ணுறது எல்லாமே இப்படி தான். உங்களோட குறிக்கோள் என்னன்னா இந்த ஹேஷ்டேக்கில் ட்ரெண்ட் பண்ண உட்காந்து இருக்கிறது, தேவையில்லாமல் சில இணையதளங்களில் தேவையில்லாமல் சண்டை போடுறது. மக்களுக்கு இந்த இடத்துல இந்த பிரச்சனை நான் ரெடி பண்ணி காட்டுறேன் பார்க்கறியா, டிஎம்கே எம்எல்ஏவா இல்லை ஏடிஎம்கே எம்எல்ஏவா பார்த்துக்கலாமா, அந்த அளவுக்கு போய் மக்களை இறங்கி வேலை செய்யறதுக்கு ஆள் இல்லை. நீ இவ்வளோ கமிஷன் அடிச்சிட்டப்பா, இந்த டைம் நான் அடிக்கிறேன் பாரு, இந்த டைம் நான் வின் பண்ணுறதுக்கு என்ன நான் பண்ணுறேன் பாரு, என் ஐடி விங்ஸுக்கு ஒரு ஒரு போஸ்ட்டுக்கு எவ்வளோ ரூபா தரேன் பாரு, எவ்வளோ எவ்வளோ ட்ரெண்ட் பண்ணுறாங்க பாரு அப்படின்ற மாதிரி உங்கள் மைண்ட் செட் போயிட்டு இருக்குது. இதனால் வந்து இப்போ தமிழ்நாட்டுக்கு தேவையில்லாத ஒரு அப்பான்றது தான் என்னோட கருத்து. உங்களுக்கு அப்பா தேவையா இல்லையான்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போயிடுங்க. நன்றி, வணக்கம்.